புதிய வக்பு திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையத்தில் மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட பொறுப்புக்குழு தலைவர் கட்டிமேடு ரஹமத்துல்லா தலைமையில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் ரயில் நிலையம் உள்ளே நுழைய முற்பட்ட போது தடுப்புகளை அமைத்து காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அப்போது சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த முற்றுகை போராட்டத்தில் மாநில துணை செயலாளர் பேராவூரணி சலாம், மாநில துணை செயலாளர் பொதக்குடி ஜெயினுதீன், விவசாய அணி துணை செயலாளர் திருப்பூண்டி சாகுல், திருத்துறைப்பூண்டி ஐக்கிய ஜமாத் மன்ற தலைவர் இக்பால், மாவட்ட நிர்வாகிகள் ஆசிம், ஆசிப், நிஜாமைதீன், ரசித், லியாகத் அலி, மோகன், நர்த்தகனி, தௌபிக் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள், இந்திய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வக்ஃபு உரிமைகளை மீறாதே. பொதுமக்களே, பொதுமக்களே, மௌனம் கலைப்போம், மௌனம் கலைப்போம். சர்வ அதிகாரத்திற்கு திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய வக்ஃபு சட்டத்தை பாசிசத்தை முறியடிப்போம். அணி திரள்வோம், அணி திரள்வோம், அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
இந்தியாவில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு வாரியம் என்றால் அது வக்பு வாரியம் மட்டும்தான். அந்த அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த வாரியத்தை, இந்த நிலங்களை
இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. இஸ்லாமியர்கள் உள்ள வக்ஃபு வாரியத்தில் மற்ற மதத்தவரை திணிக்கக்கூடிய அளவிலே இந்த மத்திய அரசு சர்வாதிகார போக்குடன் செயல்பட்டு வருகிறது. இதை கண்டித்து மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பாக கூட்டணி கட்சிகள் தோழருடன் இன்று திருத்துறைப்பூண்டியில் ரயில் மறியல் போராட்டம், ரயில் நிலையம் முற்றுகை போராட்டம் பூரணமாக துவங்கி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மத்திய அரசுக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கடும் கண்டனங்களை தெரிவித்ததோடு தொடர்ந்து இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வகையிலே தொடர்ந்து போராடுவோம் என்று கூறி பேச வாய்ப்பு.
ஆட்சி செய்யக்கூடிய மிஸ்டர் நரேந்திர மோடி அரசு 2014 ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக சிறுபான்மை மக்கள் மீது அறிவிக்கப்படாத தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்.
இந்திய அரசு என்பது இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. இது ஒரு ஜனநாயக அரசு. ஆனால் இருக்கக்கூடிய அரசாங்கம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களை எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் சீண்டுகிறார்கள். மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தும் போதெல்லாம் இந்த சிறுபான்மையின மக்களை சீண்டி அவர்கள் அரசியல் மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக முஸ்லிம்கள் விரோத போக்கு, சிஏஏ தொடங்கி முத்தலாக்கு தொடங்கி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கைவிட்டு காஷ்மீரை துண்டாடி இந்தியாவை இன்று கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறது இந்த நரேந்திர மோடி அரசு. நரேந்திர மோடிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று கேட்கின்றோம். வக்குப்பு சொத்து என்பது எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்த சொத்து. இது எவன் அப்பன் வீட்டு சொத்தும் அல்ல, கோட்சே வீட்டு சொத்து அல்ல, எவனும் எங்களுக்கு பிச்சை போட்ட சொத்து அல்ல. எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய இந்த நாட்டை ஆட்சி செய்த எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு உண்டான அங்கீகாரமா கொடுத்துட்டு போனோம். நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு அவருடைய கல்வி வளத்தை பெருக்கிக் கொள்வதற்காக, அவருடைய வழிபாட்டு உரிமைகளை நடத்திக் கொள்வதற்காக எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு கொடுத்த சொத்து. ஆக இந்த ஒன்றிய அரசு இந்த கொண்டு வந்த சட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவின் நீதிகளை எவராலும் கட்டுப்படுத்த முடியாது என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.